Universal Tamil Media USA பார்வையாளர்களுக்கு ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. நான் உங்கள் அமான் யூசப் ராஜா. ஈகை திருநாளுக்கு அப்புறம் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா தமிழ் மரபு திங்கள், சித்திரை நாள் மற்றும் புனித ரமலானை போற்றும் விதமாக ஒரு முப்பெரும் விழாவாக கடந்த ஒரு மாதமாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. வரவிருக்கின்ற ஏப்ரல் 27 அன்று அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் ஃப்ரீமோன் மாநகரத்தில் ஒரு சிறப்பு தமிழ் பட்டிமன்றம் நடக்கவிருக்கின்றது. அது ஜஸ்ட் லைக் பட்டிமன்றம்னு சொல்லிட்டு போக முடியாது. அது வந்து தமிழ் மரபு திங்கள் விழா மற்றும் சித்திரை நாள் விழா மற்றும் புனித ரமலான் உடைய தமிழ் இலக்கியங்களுடைய போற்றும் விதமாக மூன்று முப்பெரும் விழாவாக நடக்கவிருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர் சகோதரர் திரு அபுகான் அவர்கள், மென்பொறியாளர், அமெரிக்காவில் வசித்து வருகிறார். அவர் United Tamil Muslim Association of America என்கிற அமைப்பின் மூலியமாக முயற்சி செய்து செம்மொழியான இந்த தமிழ் மொழிக்கு அமெரிக்காவில் மரபு திங்கள் என்கிற அங்கீகாரமும் வாங்கியிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அவர்கள் ஒருங்கிணைந்து வரவிருக்கின்ற இந்த 27ஆம் தேதி இந்த பட்டிமன்ற சிறப்பு தமிழ் பட்டிமன்றம் நடக்கவிருக்குது. அதுல வந்து இரண்டு அணிகளாக தமிழர் பண்பாடு வளர்வது அயலகத்திலா தாயகத்திலா என்கிற இரு அணிகள் பேசவிருக்கின்றார்கள். அதனுடைய நடுவராக ஜேசு சுந்தரமாறன் அவர்கள் இருக்கிறார். இந்த ஒருங்கிணைப்பாளர் திரு சகோதரர் அபுகான் அவர்கள் நம்மளுடைய நேர்காணலுக்கு வந்திருக்காங்க. வாருங்க, அவங்கள்ட்ட வந்து இதை பற்றியான நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். எனக்கும் உங்களை மாதிரி ரொம்ப ஆர்வமா இருக்குது. வாங்க பார்ப்போம். வாருங்கள் அபுகான் அவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். Universal Tamil மீடியாவுடைய பார்வையாளர் நேயர்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உருவாகட்டும்.
வலைக்கும் சலாம்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு நன்றி.
வலைக்கும் சலாம்.
இந்த விளம்பரம் பார்த்து நம்ம தமிழ் மரபு திங்கள் விழா, சித்திரை விழா, புனித ரமலானை முன்னிட்டுன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், எப்படி இதை ஆரம்பிச்சீங்க, இது எதனால இது ஒரு முப்பெரும் விழாவா வருது?
அது இங்க தமிழ் மொழி வந்து உலகமெங்கும் பரவி ஒலித்து கொண்டிருக்கிறது.
ம்.
அமெரிக்காலேயும் வந்து ரொம்ப பல்வேறு தமிழ் சங்கங்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. எனக்கு எப்பவுமே வந்து ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆர்வமாக அந்த பல வருடங்களான அந்த சிந்தனையில இருக்கும். எல்லா விழாக்கள்லையும் வந்து தமிழ் பட்டிமன்றங்கள், இலக்கிய விழாக்கள் எல்லாம் நடத்துறாங்க. ஏன் ரமலானையும் முன்னிட்டு நாம் ஒரு பட்டிமன்ற நிகழ்வை வந்து நடத்தக்கூடாதுன்ற ஒரு ஆசை எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. எங்களை நான் எனக்கு என்னோட நண்பர்கள் நாங்கள் எல்லாருமே கலந்து பல வருடங்களாக இதை பேசி முயற்சி செஞ்சுட்டே இருப்போம். அப்போ என்னோட நண்பர் ஜேசு வந்து அவர் மிக சிறந்த பேச்சாளர், நிறைய பட்டிமன்றங்களை பேசியிருக்காரு, நடுவராக பணியாற்றியிருக்கிறாரு. அவர் வந்து இங்க இருக்கக்கூடிய அமெரிக்கால வாழக்கூடிய தமிழர்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு பட்டிமன்ற குழுவை உருவாக்கி அதை வந்து நம்ம இங்கே பேச்சாளருக்கு வந்து ஒரு மேடை அமைத்து தரணும், களத்தை அமைத்து தரணும்ன்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தது. நாங்க ரெண்டு பேரும் வரும்போது இதை செய்யணும் செய்யணும்னு இது சில ஒரு 8-10 வருஷமாக மற்றவர்கள் கூட கூடி பேசி அதை கலைஞ்சு அப்படி போயிருக்குது, ஒரு சரியான உருவத்துக்கு வரல. இப்ப ஜேசு நானும் பேசும் பொழுது இதை இப்படியே விட்டா இது போய் மிக சிறந்த முயற்சி, ஆனா காலத்திற்கு தேவையான முயற்சியும் கூட. அப்ப இதை வந்து காலம் தாழ்த்தாம செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு நாளை குறிச்சு வரும் பொழுது கரெக்டாக சித்திரை மாதம் வருகிறது. நம்முடைய தமிழ் மொழிக்கான இனத்திற்கான தமிழ் மரபு திங்களுடைய அங்கீகாரம் வந்து கலிபோர்னியா மாகாணத்தினுடைய செனட்டின் மூலமாக UTMA அமெரிக்க தமிழ் முஸ்லிம் பேரவை வந்து இது பெற்றது. அதுவும் வருது, நம்முடைய புனித ரமலானும் வருது. இது இறைவன் வந்து இந்த மூன்றையும் ஒன்றாக்கி ஒரு வாய்ப்பை நம்ம வழங்கியிருக்கிறான். இப்ப இதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க பேசின உடனே சரின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருமே ஒரு ஒத்த முடிவுக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்க வந்து செஞ்சோம். அது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு பல வருஷம் பல நண்பர்கள் வந்து நாங்க இது சம்பந்தமா வந்து பேசியிருக்கிறோம், உரையாடி இருக்கிறோம், இது ஒண்ணு செய்யணும்ட்டு. இறைவன் இப்பொழுது நமக்கு அந்த நேரத்தை கொடுத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஏப்ரல் 27ஆம் தேதி, அதுவும் நாம் வாழக்கூடிய ஃப்ரீமான் மாநகரத்துல வந்து இந்த விழா வந்து இருக்குது. ஃப்ரீமான் நகரத்தை நாங்க செலக்ட் செய்வதற்கான ஒரு காரணம் உண்டு. இப்ப வளைகுடா பகுதியில வந்து இந்த மாநகரம் வந்து சென்டர் நடுவுல இருக்குது. எல்லா வகைக்குமான ஆட்களுக்குமே வந்து வந்து போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதிகமான தமிழர்களும் வந்து இங்க வந்து இருக்கிறாங்க. இஸ்லாமிய தமிழர்களும் இங்க நிறைய இருக்கிறாங்க. சரி, அதனால இந்த மாநகரத்துல சேர்ந்து செஞ்சா ஒரு முதல் முயற்சி, ஒரு முதல் அறிமுக கூட்டம் நடந்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுவும் இந்த அறிமுக கூட்டம் வந்து UTMA என்கின்ற தமிழ் இஸ்லாமிய அமைப்பு மூலம் வந்து செய்யறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும்.
எனக்கும் இது கேட்டது ரொம்ப மகிழ்ச்சி. இது இந்த UTMAங்கிறது என்ன, அது ஒரு ஆர்கனைசேஷன், அது அதை பத்தி சொல்ல முடியுமா கொஞ்சம் அதை பத்தி?
நிச்சயமா. அதாவது நம்ம பேர் அபு பிரதர் அமான் அப்படின்னாலே நம்முடைய பேரை பார்த்தோன்னே நம்மளை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள், இவர்கள் இஸ்லாமியர்கள் என்று.
ஆனால் அதே நேரத்தில் நாம் தமிழர்கள் என்று அறிமுகப்படுத்த வேண்டும், அறியப்படவும் வேண்டும்.
சரி.
நம்முடைய பாரம்பரியம், கலாச்சாரம், மண், மரபு எல்லாமே நம்முடைய மண் சார்ந்துதான் இருக்கும். நாம் தழுவிய மதம் சொல்லுவோம், நம்முடைய மார்க்கம் வழி இஸ்லாம், நம்முடைய மொழி தமிழ்.
சரி. ஆமா. ம். ம்.
அதன் அடிப்படையில் பயணிக்கும் பொழுது சோ நமக்கான ஒரு பொறுப்பு நம்முடைய மொழியையும் நம்முடைய மரபையும் நம்முடைய பண்பாடுகளை நம்முடைய கலாச்சாரங்களை அந்நிய மண்ணுல வந்து நம்ம வந்து கொஞ்சம் தெரியப்படுத்தணும்.
கரெக்டா சொன்னீங்க. ம். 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 ம்.
காலம் போகக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொரு பதிவுகளுமே மிக மிக முக்கியம்.
ம். ம்.
அப்போ அந்த பொறுப்பை நம்முடைய இஸ்லாமிய சமூகமும் வந்து அதை கொஞ்சம் செய்யணும் அப்படின்ற அடிப்படையில இந்த அமைப்பு வந்து முழுக்க முழுக்க நம்முடைய தமிழ் இஸ்லாமியர்களுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, உணவு முறைகளை, அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து பொது தளத்தில் வைத்து அதை செய்வது இந்த அந்த அமைப்புடைய முனைப்பு.
ம். ம்.
அதனுடைய ஒரு முயற்சி தான் வந்து இந்த இதற்கான தமிழ் மரபு திங்களுக்கான ஒரு முயற்சி எடுத்து இறைவன் அருளால் நமக்கு வெற்றி கிடைத்தது.
ஓகே. நன்றி, பாராட்டுக்கள் அபுகான் அவர்களே.
வாழ்த்துக்கள், நன்றி.
நீங்க சுருக்கமா வந்து இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழ் எங்கள் மொழி என்பது ரொம்ப அழகா சொன்னீங்க, விவரிச்சு சொன்னீங்க.
கரெக்ட்,
ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து இப்போ இஸ்லாமிய வேற சில அமைப்புகளும் இங்க கலிபோர்னியால நாங்க பார்த்துருக்கோம், நிறைய முஸ்லீம் அமைப்புகள் இருக்காங்க, அவங்களும் நிறைய நற்பணிகள்லாம் செஞ்சுட்டு வர்றாங்க. இது ஏன் அப்போ அவங்களோட சேர்ந்தோ இல்லை நீங்க ஏன் திருப்பி இது ஒரு அமைப்பு எதுக்கு?
கரெக்ட். அதாவது இந்த அமைப்பு வந்து முழுக்க முழுக்க வந்து இஸ்லாமிய அமைப்புகளாக இருந்தாலும் கலாச்சாரத்தை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய வாழ்வியல் முறைகளை வந்து எடுத்து சொல்வதற்கான செயல்பாடுகளை இந்த முன்னிலைப்படுத்துகிறோம்.
சரி.
அந்த அமைப்பு ஒவ்வொரு அமைப்புகளும் தங்களால் முடிந்த சிறந்த சேவைகளை வந்து இஸ்லாமிய நம்ம அனைத்து சகோதரர்கள், அனைத்து சகோதர அமைப்புகள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். சரி.
இந்த எல்லாரும் எல்லாரும் செஞ்சிட முடியாது, எல்லாருக்கும் எல்லா துறைகள்லையும் வந்து ஒரு அனுபவம் இருக்காது.
ம். ம்.
அவங்க வந்து ஜக்காத் கலெக்ட் பண்றது, ஈகை திருநாளை கொண்டாடுவது, சதக்கா கலெக்ட் பண்றது, கல்விக்கான உதவிகளை செய்யறதுன்னு சில மிக சிறந்த ஒரு உதவிகளை வந்து நம்முடைய மற்ற அமைப்புகள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். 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 சரி.
ஆனால் பொதுத்தளத்தில் இயங்கக்கூடிய அந்த இது பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த வாய்ப்புகள் வந்து மிக மிக கம்மி.
ம்.
நான் நிறைய பொதுத்தளத்தில் இயங்கியிருப்பதால் இந்த நம்ம செய்யக்கூடிய இந்த யூடிஎம்ஐ செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகள் வந்து மற்ற அமைப்புகள்ல வந்து எந்த அளவுக்கு செய்யறாங்கன்றதுல குறைபாடு கிடையாது.
ம். ம். சரி.
நம்ம இதை முன்னிலைப்படுத்துறோம், அவ்வளவுதான்.
ஓகே.
சரி, மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான், பிரிவினை அது இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இரண்டுமே ஒண்ணுதான்.
சரி. சரி.
ஒரு அந்த மாதிரி விழாக்கள் செய்யும் பொழுது அங்க போவாங்க, இந்த மாதிரியான கலாச்சார மரபு சார்ந்த விழாக்களை செய்யும் பொழுது இங்க வருவாங்க.
ம். ம். ம்.
இப்ப நீங்க தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா தமிழ் இஸ்லாமிய கலாச்சார சங்கம், கலாச்சார மையம் அப்படின்ற இஸ்லாமிய நிறைய இந்த மாதிரி விழாக்கள் செய்வாங்க.
ம். இஸ்லாமிய பேரவை.
அப்ப அங்க மதரசாக்கள் இருக்குது, இதுக்கே இவங்க தனியா செய்யறாங்கன்னு ஒரு கேள்வி எழுவது கிடையாது.
பேரவை. ம். ஓகே.
அவர்களுக்குரிய ஒரு பணி ஒண்ணு இருக்கும், இவங்களுக்குரிய ஒரு பணி இருக்கும்.
ம்.
ஒரு வேலையை எல்லாரும் பிரிச்சு செய்யறோம், அதுதான் இதனுடைய நோக்கம் ஒழிய மக்களை பிரிச்சு இது அதுன்ற அந்த மாதிரியான ஒரு நோக்கம் நிச்சயமாக கிடையாது.
ம். ம். ஓகே.
எல்லாரும் கூட்டு சேர்ந்துதான் இதனுடைய வழிகளை வந்து செய்யணும்.
இதை நான் எப்படி புரிந்து கொள்கிறேன் என்றால், நன்மை செய்வதில் வந்து நம்ம போட்டி போட்டு இருக்கணுங்கிறது தான் இதிலிருந்து புரியுது.
ரொம்ப சரியாக சொன்னீங்க, ரொம்ப அதுதான் அதனுடைய நோக்கம்.
ரொம்ப ரொம்ப உங்களுடைய அந்த முயற்சி நான் பாராட்டுறோம்.
ஆமா,
இப்போ இன்னொரு கேள்வி, இந்த மரபு திங்கள்னு சொல்றீங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஏற்கனவே வந்து தமிழ் மொழிக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து கிடைத்திருக்கு. இப்போ மரபு திங்கள் அந்தஸ்துங்கிறது வந்து அதனுடைய என்ன பயன் நமக்கு அமெரிக்கால என்ன, அதனால என்ன பயன் நமக்கு கிடைக்கும்?
கரெக்ட். இந்த இந்த இதை வந்து நீங்க கரெக்டா குறிப்பிட்டீங்க அந்த பாயிண்ட், செம்மொழின்றது. இதற்கான அங்கீகாரம் பெறுவதற்கு நாங்க ஆரம்பித்த புள்ளியே அந்த செம்மொழியினுடைய அந்த அந்தஸ்தை சொல்லி தான் வந்து வாங்குறோம்.
சரி.
அமெரிக்கால வந்து பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களுடைய தாய்மொழி பல்வேறு வகையான தாய்மொழி கொண்டவர்கள் இங்கே வாழ்கிறார்கள்.
ம்.
பல்வேறு கலாச்சாரம் பின்னணி கொண்டவர்கள் வாழ்கிறார்கள், மரபு கொண்டவர்கள் வாழ்கிறார்கள். ஆனா உலகத்தினுடைய ஒரு முதன்மை மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று.
ம்.
இந்த தமிழ் மொழிக்கு வந்து நம்ம ஹார்வர்ட் தமிழ் சேர்ல அங்க வந்து நம்ம வந்து முயற்சி எடுத்து அந்த அது செஞ்சிருக்கிறோம்.
ம்.
பெர்க்லி யூனிவர்சிட்டியில தமிழ் சேர் இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
ம்.
ஆனா இந்த மாகாணத்துல இதுக்கான ஒரு அங்கீகாரம் வாங்கணும் அப்படின்னா நாளைக்கு இந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில தமிழ் பள்ளிகளுக்கான அங்கீகாரம் வாங்குவதையோ தமிழ் மாணவர்கள் கற்பதையோ ஒரு அரசு விழாக்கள்ல வந்து இந்த தமிழ் மொழி என்ன, எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க, எங்கள் கலாச்சாரத்தை வந்து பகிர்ந்து கொள்வதற்காக நடத்தி கொடுப்பதற்காக கலிபோர்னியா அரசின் மூலம் அரசுகிட்ட வந்து நம்முடைய கோரிக்கைகள் வைக்க முடியும், சொல்ல முடியும்.
ம். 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 ம்.
அப்போ இதை பத்தி அந்த நேரத்துல போய் நம்ம வந்து விவரிக்க முடியாது. அப்போ ஒரு அங்கீகாரம் வந்து வாங்கணும் அப்படின்னா இதை வாங்கி வச்சுட்டோம்னா இது எல்லா வகைக்கும் உதவும்.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ்.
ஓகே.
இது இரண்டு அவைகள் இங்க இருக்குது.
ஓகே.
இரண்டு அவைகள்லையும் கலிபோர்னியாவுடைய இரண்டு அவைகள்லையுமே வந்து இது அங்கீகாரம் பெற்று வாக்கு முறையின் அடிப்படையிலே வந்து நம்ம கலிபோர்னியா வாங்கணும். இது கலிபோர்னியா மாகாணம் முழுமைக்குமானதுதான். முயற்சி செய்தது இஸ்லாமிய அமைப்புகளாக இருந்தாலும் இது அனைவருக்குமானது, அனைத்து தமிழர்களும் வந்து கொண்டாடக்கூடியது.
ஓகே. ம். ம்.
இன்னைக்கு வந்து கலிபோர்னியா மாகாணம் முழுவதுமாக அனைத்து தமிழ் சங்கங்கள் வந்து ரொம்ப பெரும் மகிழ்ச்சியோடு இதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அதுல நம்மளுடைய பங்கெடுப்பும் ஒரு கடுகளவு இருக்குது, நம்மளும் முயற்சி செஞ்சிருக்கிறோம் அப்படின்றதுல வந்து தமிழ் இஸ்லாமியர்கள் வந்து மிகுந்த பெருமை அடைகிறோம்.
ம். Excuse me. நீங்க ரொம்ப அருமையா விளக்கம் கொடுத்தீங்க. அதாவது இதை வந்து நான் வந்து எப்படி நினைக்கிறேன்னா, யாம் பெற்ற இன்ப பெருகை வையகம்ங்கிற மாதிரி நாம இதை முயற்சி பண்ணி இதை வாங்கினாலும் எல்லா தமிழர்களுக்கும் இதுல வந்து அனுபவிக்கணும், இந்த பங்கு இருக்குங்கிறத அழகா சொல்லியிருக்கீங்க.
உண்மை.
வாழ்த்துக்கள். இப்போ வந்து இந்த மரபு திங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் ஃபியூச்சர்ல வந்து இப்போ ஸ்கூல்ல எல்லாம் அந்த தமிழ் பாடத்திட்டத்தை கொண்டு வர முடியுமா இதனால?
இப்போ பள்ளிகளே வந்து இப்போ இங்க இருக்கக்கூடிய California Tamil academy, international Tamil academy வந்து இதனுடைய அங்கீகாரம் வந்து 2021 தான் வாங்கணும்.
ம். ம். சரி.
அப்போ உடனே அந்த பள்ளியினுடைய ஃபவுண்டர் மரியாதைக்குரிய திரு செல்வி அக்கா அவர்கள் வந்து இதை வந்து கொண்டாடணும்னு சொல்லிட்டு இந்த மரபு திங்களை கொண்டாடும் வகையில நம்ம ஊர்ல வந்து கீழடி, ஆதிச்சநல்லூர் அங்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த வரலாற்று ஆய்வுகளை இங்க வந்து ஒரு ஆதாரமாக கொண்டு இங்க வந்து ஒரு கண்காட்சி அமைத்து இங்க இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை எல்லாம் அழைத்து எங்களுடைய பண்பாடு எவ்வளவு பழமையானது, எங்களுடைய பண்பாடு எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு நாகரிகம் அடைந்தது என்ற இந்த மரபு திங்களை வைத்து மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய விழாவை எடுத்து வந்து செஞ்சிருந்தாங்க.
ம். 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 ம்.
ஸோ இது மாதிரியான பெரிய அளவுல வந்து மற்ற சமூகத்தினிடமிருந்து என்ன நடந்து ஒரு கருத்து பரிமாற்றம் தானே. இந்த சமூகம் யார், நம்ம எங்கேயோ இருக்கிறோம், தமிழ்நாடு எங்கேயோ இருக்குது, கலிபோர்னியா எங்கேயோ இருக்குது. இந்த இரண்டுக்குமான ஒரு உறவு பாலம் என்பது கலாச்சாரமும் கலையும் தான் இரண்டு சமூகங்களுக்கான ஒரு பாலமாக அமையும்.
சரி.
அதற்கான ஒரு இதுதான் இந்த தமிழ் மரபு திங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து உதவுது. இப்ப எல்லா தமிழ் சங்கங்களும் வந்து தொடர்ச்சியா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இது போல் தொடர்றீங்களா? இது எப்படி தொடர்ந்து வருஷா வருஷம் இந்த மாதிரியா தமிழ் பட்டிமன்றங்கள் நடத்துவீங்களா எப்படி?
இது தமிழ் பட்டிமன்றங்கள் வந்து அதுதான் இதனுடைய நோக்கம். இந்த தமிழ் பட்டம் வந்து மிக மிக ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்புன்னு தான் நான் என்னுடைய பார்வை. காரணம் என்னன்னா, இங்க நிறைய பெருவாரியான தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் இருக்காங்க, நல்ல பேச்சாளர்கள், கவிதை ஆற்றல் மிக்கவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இப்ப ஊர் பட்டிமன்றம் சொன்னா ஊர்ல இருந்து சிறந்த பேச்ச நடுவர்கள், புகழ்பெற்ற அந்த நடுவர்கள், பேச்சாளர்கள் தான் அவங்க எல்லாம் வர்றாங்க. அவங்க வரும்போது ஒரு ஒரு தமிழ் மன்றத்தினாலேயோ சங்கங்களுக்கோ வந்து உங்களுக்கு அவ்வளவு பேருக்குமே வந்து பயண செலவுல ஏற்பாடுகள் செய்யும்போது பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய அளவுல தேவைப்படும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, நடுவர்களை இல்ல ஓரிரு பேச்சாளர்களை கூப்பிட்டு விழாக்கள் எடுப்பாங்க. ஆனா ஒரு பட்டிமன்றத்துக்கு குறைந்தது வந்து நடுவர் தவிர்த்து 6 பேர் 8 பேரை வச்சு பேசணும். அப்ப அவ்வளவு பேர் அங்கிருந்து கொண்டு வர முடியாது. அந்த நேரத்தில் அமெரிக்காவில் எங்கு பட்டிமன்றம் நடந்தாலும் அவர்களுக்கு தேவையான ஒரு ஆதரவு தரக்கூடிய சிறந்த பேச்சாளர்களை வந்து உருவாக்குவதற்கான ஒரு களமும் தளமும் தான் இந்த நக்கீரர் பட்டிமன்ற குழு. தொடர்ச்சியாக இப்ப வரக்கூடியவர்கள் நிறைய பேர் உங்களை யாரு வந்து அந்த கவிதையிலேயோ பேச்சுல வந்து ஆர்வம் இருப்பவர்களோ, பட்டிமன்றத்துல பேசணுன்ற எண்ணம் இருப்பவர்களோ நிறைய பேர் நீங்க இருக்கிறீங்க. தளம் இல்லாம இருந்திருக்கலாம், உங்களுக்கு களம் இல்லாம இருந்திருக்கலாம். நக்கீரர் பட்டிமன்ற குழு வந்து அந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நீங்க கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் அண்ணன் மூலியமாக வந்து நீங்களும் தொடர்பு கொள்ளுங்கள். அமெரிக்காவில் நம்முடைய தமிழ் மொழி எங்கும் ஒலிக்க வேண்டும். நம்முடைய மற்ற தமிழ் சங்கங்கள் வந்து மிக சிறந்த பங்களிப்பை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் மற்ற மாநிலத்தில் வந்தவங்க இருந்தாலும் இது மாதிரியான செயல்கள்ல வந்து தமிழர்கள் வந்து முன்னிலை வைக்கிறார்கள். பொதுவாகவே தமிழர்கள் வந்து சிறந்த ஆற்றல் மிக்கவர்கள், ஒரு ஒரு அறிவு கூர்மை கொண்ட சமூகம் என்று அறியப்படக்கூடிய ஒரு சமூகம். ஏன்னா மிக பழமையான சமூகம். அதனால வந்து இவங்களுடைய முன்னெடுப்பு அதிகமாக இருக்கு. நம்முடைய கலையும் பண்பாட்டின் மேல இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் அதிகம். மொழி என்பது தமிழை பொறுத்த வரைக்கும் மொழி என்பது மொழி மட்டுமல்ல, அது நமது பண்பாடு, அது நம்முடைய கலாச்சாரம், அது நமது உணர்வு எல்லாமே கலந்தது. அதனால இந்த முயற்சிகளை எல்லாரும் சேர்ந்து எடுக்கிறாங்க. அதுல எங்களுடைய கடலில் கலக்கக்கூடிய ஒரு சிறு நீர் போலதான் எங்களுடைய முயற்சியும் கூட.
ஓகே, நன்றி, நல்லா சிறப்பாக சொன்னீங்க. இப்போ நீங்கள் கடைசியாக கொடுத்த அந்த விளக்கம் வந்து நம்மள வந்து தமிழ் ஆர்வலர்களை பேச்சாளர்களை உருவாக்கணும்னு சொன்னது வந்து ரொம்ப நான் பாராட்டுக்குரியான விஷயம்.
நன்றி.
ஏன்னா தமிழ் வளர்ப்பது தமிழ் வளர்த்த சங்கங்கிற மாதிரி நம்ம தமிழ் வளர்க்கறதுக்கு எல்லாருக்குமே ஆர்வம் இருக்குது. ஆனால் அது எப்படி செய்யறதுன்னு தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க. அது நீங்கள் அமெரிக்காவில் வந்து இந்த தமிழை வளர்க்கறதுக்கு இங்குள்ளவங்களை உருவாக்கணும், பேச்சாற்றல் கொடுக்கணும், கொண்டு வரணும், நிறைய பேர் வாய்ப்பு இல்லாமல் எல்லாம் இருப்பாங்க. இது அருமையான ஒரு வாய்ப்பு, நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளணும். இதை பார்த்து கொண்டிருக்கிற பார்வையாளர்கள் அமெரிக்காவில் கலிஃபோர்னியா இருந்தவங்க யாராக இருந்தாலும் இதை தொடர்பு கொண்டு நீங்கள் இதை உங்களுடைய வாய்ப்பை இதை பயன்படுத்தி தமிழ் வளர்ப்பதற்கும் உங்கள் திறமையை வெளிக்கொண்டுவதற்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போவோம். இப்போ இது இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ இந்த UTMA வந்து இந்த இது நடத்துறீங்க, தமிழ் பள்ளி. இது இல்லாமல் வேற என்னென்ன செய்கிறீங்க?
நிறைய செஞ்சிருக்கோம். அதாவது முன்னாடி சொல்லியது கலாச்சார அமைப்பு தான். அதுதான் அதை முன்னோக்கி தான் இது வந்து நம்ம வந்து கலாச்சார மொழிக்கானது, நம்ம இனத்துக்கானது, இலக்கியத்துக்கானது அப்படின்றது குறிப்பிட்டு சொல்லணும்னா 2-3 நிகழ்ச்சிகளை முக்கியமாக குறிப்பிடணும்.
என்ன கலாச்சார அமைப்புனா எந்த மாதிரியான என்னென்ன மொழி, சரி,
நம்முடைய சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய அரபு பேராசிரியர் மரியாதைக்குரிய இவர் சகோதரர் ஒருத்தவங்க வந்து ஒரு இது வந்து செஞ்சிருந்தாங்க. திருக்குறள்ல வந்து அரபு மொழியில வந்து மொழிபெயர்த்திருந்தாங்க அந்த பேராசிரியர் அவர்கள்.
கரெக்டு.
அந்த மொழிபெயர்ப்பினுடைய நூல் அறிமுக விழா அமெரிக்காவிலும் வந்து நடத்தியிருந்தோம்.
ஓ, பாராட்டுக்குரிய விஷயம்.
அதன் அடிப்படையில் அந்த அமெரிக்கா நடத்தின அடிப்படையில வந்து அந்த எல்லா இடத்துக்குமே வந்து அந்த தகவல்கள் போனது. இந்த அறிமுக விழாவுக்கு ஹார்வர்ட் தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து, பெர்க்லி தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து, ஃபெட்னா என்ற அமைப்பிலிருந்து தமிழுடைய மூத்த மூத்த அறிஞர் பெருமக்களை எல்லாரையும் வந்து அழைத்து இந்த திருக்குறள் நூல் வெளியீட்டு விழாவை வந்து செஞ்சோம்.
ம் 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 ம்
இதுல அரபு துறையில நல்ல ஒரு பிரசித்தம் பெற்ற, நல்ல புலமை பெற்ற அரபு பேர் அறிஞர்களையும் அவர்களையும் இந்த நூலை வந்து கொடுத்து அவங்கள்ட்டையும் கொடுத்து அந்த பெருமைகளை செஞ்சோம்.
ம் சரி.
ஒரு மிக சிறந்த ஒரு முக்கியமான முன்னெடுப்பு.
ம் ஓகே ஓகே ஓகே.
ரெண்டுமே நமக்கு தொடர்புடையது, ரெண்டுமே மூத்த குடிகள், ரெண்டுக்குமே வந்து பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு முன்பாக இருந்தே வந்து இந்த இந்த வணிக தொடர்புகள்லாம் இருக்கக்கூடிய இரண்டு சமயங்கள், இரண்டு இனக்குழுக்கள்.
ம்
இப்ப அவங்களுக்கான ஒரு பாலமாக இது மாதிரி வேலைகள் வந்து அமைந்தது. படித்து வந்து அந்த அரபுத்துறை அந்த வல்லுநர்கள், அந்த பேராசிரியர்கள்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க.
ம்
நிறைய இது வரைக்கும் எங்களுக்கு இதை பத்திலாம் தெரியலையே, இதுக்கான ஆர்வம் வரலையே அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இருந்தது.
ம் ம்
அது ஒண்ணு செஞ்சோம்.
ம்
அதுக்கடுத்து வந்து இந்த இஸ்லாமிய சமூகத்துல நிறைய அறிஞர்கள், நிறைய படித்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. நிறைய தேசப்பற்றுல வந்து இஸ்லாமியர்களை மிஞ்சுவதற்கு எப்பவுமே வந்து யாருமே சொல்லவே முடியாது.
ம்
பல்வேறு கருத்துக்கள் பரவப்பட்டாலும் இஸ்லாமியர்களுடைய தேசப்பற்று வந்து யாரையும் மிஞ்ச முடியாது. அந்த அளவுக்கு தேசப்பற்று கொண்டவர்கள், அன்பு செலுத்தக்கூடியவர்கள், நிறைய அறிஞர்கள் இருக்கிறார்கள்.
ம். அதாவது தங்களுடைய சதவீதத்தை விட இந்த தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் என்பது வரலாறு.
அது மிகப்பெரிய வரலாறு. அது மிகப்பெரிய வரலாறு. பொதுமக்கள் அரசியல் ரீதியாக அது மறைக்கப்பட்டாலும் பொதுமக்களுக்கு வந்து அது மிக தெளிவாக தெரியும்.
ம்
வரலாற்று ஆதாரங்கள் ஆதாரமாக இருக்கின்றன.
ம்
நான் இப்ப அது பொருள் அல்ல. இந்த நம்ம அமைப்பு என்ன செய்யுதுன்னா, இதன் அடிப்படையில ஐயா அப்துல் கலாம், மறைந்த மாபெரும் அறிஞர் அப்துல் கலாம் ஐயா அவங்களுக்கு அடுத்து அலி மணிஃபன்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்து ஆராய்ச்சி, கடல் சார்ந்த ஒரு ஆராய்ச்சி வந்து மேற்கொண்டிருந்தார்.
ம். சரி.
நிறைய ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறார். அவர் ஆராய்ச்சி செஞ்சதும் அந்த அறிவியல் துறைக்கு குறிப்பிட்ட துறைக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
தமிழர்களாலேயோ இந்திய அளவுலேயோ மிகப்பெரிய பிரசித்தி படல. ஆனா அந்த துறை ரீதியாக மிகப்பெரிய அங்கீகாரங்களை அவர் வாங்கியிருக்கிறாரு.
ம். ம்.
அப்போ அவருக்கு வந்து 2021 இந்திய அரசு வந்து பத்மஸ்ரீ விருதுன்ற அந்த விருது வந்து கொடுக்குறாங்க.
சரி.
அந்த அந்த விருது கொடுக்கும் பொழுது அந்த விருதுக்கு வந்து பெருசா அவர் யாரோ பேர் வாழ்த்துனாங்க, ஒரு வாழ்த்தோடு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு தொடர்போடு இல்லாம அவரும் தனிமையாக இருந்தாரு.
ம். ம்.
சமயம் நம்முடைய சமூக பெரியவர்களோட எவ்வளவு பேர் அவர் பேசினாங்கன்றது தெரியல.
எந்த பத்திரிகையிலும் இதை பத்தி செய்தி எதுவும் இல்லை.
இது பெருசா பெருசா ஒரு சில பத்திரிகைகளை வந்தது. எனக்குமே அந்த பத்திரிகை துறையில இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர் எழுத்தாளர் ஒருத்தங்க, அந்த பத்திரிகையில ஒருத்தர் தான் ஒரு மூத்த சகோதரர் ஒருத்தங்க, அவங்க கூப்பிட்டு இந்த மாதிரி வந்திருக்குது, ரொம்ப ஆதங்கமாக தான் சொன்னாங்க. இந்த பாருங்க இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு நடந்திருக்குது, அந்த அன்றைய அரசியல் சூழல்ல வந்து ஒரு இஸ்லாமியர் பத்மஸ்ரீ விருது வாங்குகிறார் என்பது மிக மிக போற்றத்தக்கது.
ம். ம். ஆமா, ஆமா.
அதுவும் ஒரு வயசானவர், அவருக்கான அறிவியலுக்கானதை வந்து மற்ற துறையில வாங்குறது ஒண்ணு, அறிவியல்ல இருந்து இஸ்லாமியருடைய பங்களிப்பு என்னன்ற சில கேள்விகள் இருக்கும் பொழுது அதுல மிகப்பெரிய ஒரு சாதனை செஞ்சிருக்கக்கூடிய அலி மணிக் ஃபேன், நீங்க முடிஞ்ச அவரை பத்தி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
ம். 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 எந்த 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 அந்த அறிஞர் திருநெல்வேலி.
திருநெல்வேலி மாவட்டம் அந்த பகுதியை வந்து அவர் சேர்ந்தவர்.
ஓ!
கடல்சார் ஆராய்ச்சி நிறைய செஞ்சிருக்கிறாரு. அவருடைய பெயர், பெரியவருடைய பெயர் வந்து அலி மணிக் ஃபேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயர் இருக்கும்.
ஓகே. மணிக் ஃபேன். ஓகே.
நீங்க குறிப்பிட்ட அவரை தேடுங்க.
ஓகே. சரி.
அவருக்கான ஒரு விழாவை வந்து அமெரிக்கா நிச்சயமாக இதை நம்ம அங்கீகரிக்கின்ற அடிப்படையில யூடிஎம்ஐல நிர்வாகிகள் எல்லாரும் பேசி இது முக்கியமான செயல் சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு நம்மளுடைய இந்தியன் கான்சுலேட் ஜெனரல் அவர்களையும் அழைத்து அவரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு, ஓ இதெல்லாம் முக்கியமான ஒரு ஒரு செயல், இதெல்லாம் முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை வந்து செஞ்சோம்.
ஆமா. ம். சரி. ம். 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 ம்.
அடுத்து உங்களுக்கே தெரியும், வருஷ வருஷம் வந்து அனைத்து இந்திய இஸ்லாமியர்களையும் ஒன்றிணைத்து இஃப்தார் விருந்துகளை வந்து செய்யணும்.
ம்.
ஏதோ வருஷத்துல ஒரு தடவையாவது நம்ம அனைவரும் மாற்று மத சகோதரர்களை அழைத்து, ஏன்னா இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டுல அது ஒரு மிகப்பெரிய
ம்.
ஒரு விழா மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடக்கும்.
ம்.
இஃப்தார் விழா அனைத்து மத சகோதரரையும் அழைத்து, நண்பர்களை அழைத்து, குடும்பத்தோடு அழைத்து செய்யக்கூடியது இப்போ காலகாலமாக வரக்கூடிய ஒரு மரபு.
ரைட். ஆமாமா. ஆமா. ஒரு எல்லா எல்லா அரசியல்
அந்த எல்லா அரசியல் தவிர்த்து சின்ன சின்ன பள்ளியாசல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஒருங்கிணைப்பை வந்து அது உருவாக்கும், மத நல்லிணக்கத்தை உருவாக்கும்.
எடுத்து வராங்க. சரி. சரி.
அதையும் வந்து இங்க முன்னெடுக்கணும்னு சிறுசா வந்து இங்க வந்து ஆரம்பித்ததுதான்.
ஓகே.
இப்போ வந்து நல்லா எல்லோருடைய பெருவாரியான ஆதரவோடு அது வந்து நல்லபடியாக இருக்காங்க.
சரி.
இன்னும் இது சேரக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் அவங்களும் சேர்ந்து இதையும் கொண்டு போகணும்.
ம். ஓகே.
ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஒரு சமய நல்லிணக்கத்தை, மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடியதான் அதனுடைய நோக்கமாக இது வந்து கொண்டு போயிருக்கிறோம்.
ம். Okay. Okay.
ஆரம்ப காலங்கள்ல இருந்து ஒரு முக்கியமாக இருக்கப்படணும், ஃப்ரீமாண்ட்ல வந்து வெட்டி சங்கம்னு ஒன்று வச்சிருந்தோம். பேர் தான் வெட்டி சங்கம்.
ம். ஓகே.
ஆனால் நாங்கள் வெட்டி முடித்த சாதனைகள் மிகப்பெரியது.
ஓகே.
அப்துல் காதரியா வந்திருந்தாங்க, அப்போ இன்னும் பல அமைச்சர் பெருமக்களா வந்திருந்தாங்க.
ஓ! ம்.
அவர்களை வரவேற்று நிறைய விழாக்களை வந்து எடுத்திருந்தோம். அதுல மிக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, கவிஞர் அறிவுமதி அண்ணன் அவர்களும் பேராசிரியர் அப்துல் காதர் ஐயா வந்திருந்த பொழுது, கவிஞர் அறிவுமதி திரைப்பட பலர் இருந்தாங்க, அவங்க வந்திருந்தாங்க.
கவிஞர் அறிவுமதி சொல்றீங்களா? ஓ! ஓகே. ஓ! ஓ!
பேராசிரியர் அப்துல் காதர் ஐயா வாணியம்பாடியில இருந்து அவங்க வந்திருந்தாங்க.
வாலிபர். ஓ! சரி, சரி.
அவங்க வந்திருந்த பொழுது இங்க இருக்கக்கூடிய அனைத்து பெருவாரியான நிறைய தமிழர்களை ஒன்றிணைத்து இந்த வெட்டி சங்கம்ன்ற சங்கம் வந்து சமபந்தி விருந்து, இந்த நம்ம ஊர்ல சகன் சாப்பாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சகனை விரிச்சு சமபந்தி விருது, அந்த எல்லாரும் எல்லாரும் கூட உட்கார்ந்து அமர்ந்து யார் எந்த தட்டுல வேணாலும் உட்காந்துக்கலான்ற ஒரு இதை வந்து அன்னைக்கு உருவாக்கியிருந்தோம்.
ம். ஆமா. ம். ம். ம்.
அவ்வளவு பேர் அவங்க வந்திருந்த அனைவருக்குமே வந்து மிகுந்த உணர்ச்சி மிகுந்து இருந்தாங்க.
ஓ!
அறிமதி ஐயாவும் பேராசிரியர் அவர்களும் எங்களை ஊக்குவித்தார்கள். அந்நிய மண்ணில் நாம் செய்யக்கூடிய செயல்களில் மிக மிக முக்கியமானது இது போன்ற சமபந்தி விருந்துகள். இது மனித மனங்களில் இருக்கக்கூடிய கசப்புகளை நீக்கி ஒற்றுமையை வந்து அது உருவாக்கணும்.
ம்.
தம்பி நீங்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து தொடர்ச்சியா செய்யுங்கன்னு சொல்லிட்டு எங்க வீட்டில் ஃப்ரீமான் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அது உருவாக்குனது. அப்படி சிறியாக உருவாக்கப்பட்ட அந்த அந்த குழு அதோட செயல்பாடுகள் தான் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சிருக்கோம்.
ம்.
இதுல பல்வேறு சகோதரருடைய பங்களிப்பு வந்து மிக மிக அதிகம்.
ம்.
சில சகோதரர்கள் அதை உருவாக்கிட்டு இந்தியாக்கே வந்து அங்க போய் அங்க தொழில் செஞ்சு நல்லபடியா இருக்கிறாங்க.
ம்.
அப்படின்னு இது உருவானது.
ஓகே.
ஸோ சிந்தனை எல்லாருக்குமே இருக்குது. அதுதான் என்னுடைய கருத்து.
ம். ரைட்.
எல்லாருக்கும் வந்து நல்லது செய்யணும், ஒன்னா இருக்கணும்னு ஒரு சிந்தனை இருக்கு.
ம்.
அதோட வெளிப்பாடு தான் இது.
நல்லா இருக்கு. பாராட்டுக்குரியது நீங்க சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே. இப்ப இதுல வந்து இந்த பேச்சாளர்கள வந்து நீங்களும் ஒருவரா இருக்கிறீங்க இல்லையா? அந்த பேச்சாளர்ல. நீங்க எந்த அணியிலிருந்து பேச போறீங்க?
ஆமா, நான் வந்து தாயகம் அணிக்காக வந்து பேசுறேன்.
தாயகத்திலிருந்து. அயலகத்துல இல்லங்கிறீங்க இப்ப.
அயலகத்துல வந்து குறைவாக இருக்கிறதுன்றது தாயகம்ன்றது மிகப்பெரிய வரலாறு.
குறைவாக இருக்குதுங்கிறீங்க. இது போன்ற பட்டிமன்றங்கள் நிகழ்ச்சிகள் வந்து அயலகத்திலேயும் வரக்கூடிய நாட்களில் இந்த பண்பாடு வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அந்த வளர்க்கணும்ன்றதுதான் இதுல நோக்கமே.
ரொம்ப ரொம்ப சரி.
ஒரு ஏதோ ஒரு செயலின் மூலியமாக ஒரு விஷயத்தை துவக்கி வைக்கணும் இல்லையா?
ரொம்ப ஆமா.
எப்பவுமே வந்து கருத்து பரிமாற்றமோ இந்த மாதிரியான வந்து உரையாடல் நடக்கும் பொழுதுதான் பல விஷயங்கள் வந்து என்ன செய்யலாம்ன்ற ஒரு எண்ணங்கள் வந்து தமிழர்களுக்கு வளரும்.
ம். கரெக்ட். கரெக்ட். ம்.
இது வந்து பட்டிமன்றம் வந்து மிக மிக பழமையான, அதாவது இந்த இரட்டை காப்பியங்கள் ஒன்றான மணிமேகலையில தொல்காப்பியங்களே இதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்குன்னு குறிப்புகள் வந்து இருக்குது.
ம்.
அவ்வளவு ஒரு பழமையானது.
சரி. சரி.
ஸோ இந்த மாதிரியான மரபு சார்ந்த நிகழ்ச்சிகளை துவக்கும் பொழுது பட்டிமன்றத்தை துவங்கினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நோக்கம்.
ம். ம். சரி.
அதுல பெரும் மகிழ்ச்சி, இரட்டை மகிழ்ச்சி அப்படின்றது நம்முடைய ஈகை திருநாளை முன்னிட்டு மற்ற எந்த ஊருக்கு நடத்திருக்காங்கன்னு தெரியல, எனக்கு இது தெரியல.
ம். ம். ம்.
அமெரிக்காவில் நான் அறிந்த வகையில் இது முதல் முயற்சி. நிறைய சகோதரர்கள் நிறைய பேர் வந்து இந்த தகவலை கேட்டு ரொம்ப ஆர்வமா வந்து பேசினாங்க, ஆதரவு தந்தாங்க.
ம். ம். ம்.
உங்கள் எல்லோரையும் இந்த யூனிவர்சல் தமிழ் மீடியா மூலியமாக நம் அனைத்து சகோதர சகோதரிகளையும் நண்பர்களையும் அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், முதல் முயற்சி. இந்த முயற்சி மத நல்லிணக்கத்திற்கான, மத ஒற்றுமைக்கான மிகப்பெரிய பாலமாக, ஆதாரமாக அமையும். உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், உங்கள் குழந்தைகளையும் தமிழ் பேச வையுங்கள். நீ உங்களுடைய தமிழையும் மேடை ஏற்றி பேசுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இந்த நக்கீர பட்டிமன்ற குழுவிலே மதம், இனம் என்கின்ற எந்த வேறுபாடும் கிடையாது. இதில் மொழியும் பண்பாடும் கலாச்சாரமும் மட்டுமே முன்னிலைப்படுத்தப்படும். உங்கள் மொழிக்கான சிறந்த களமாக நக்கீர பட்டிமன்ற குழு இறைவன் அருளால் அமையும் என்று நாங்கள் திடமாக நம்புகிறோம். அதற்கு உங்களுடைய ஆதரவும் தேவை.
நன்றி சகோதரர் அபுகான் அவர்களே. உங்களுடைய இந்த முயற்சி வெற்றி பெற எங்களுடைய யூனிவர்சல் தமிழ் மீடியா சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இதில் வந்து இப்போ உங்கள்கிட்ட இந்த பேச்சாளர்களை புதுசாக வர்றவங்க எப்படி தொடர்பு கொள்வது? நீங்கள் எங்கள் சேனல் மூலியமாக வரணுமா, இல்லை எப்படி நீங்கள் அதுக்கு ஏதாவது பர்சனல் கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்குறீங்களா, எப்படி?
இந்த ஃப்ளேயரை வந்து நீங்களே பப்ளிஷ் பண்ணுங்க. அந்த ஃப்ளேயரில் எங்களோட கான்டாக்ட் நம்பர், இமெயில் எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே.
அதற்கான வந்து வெப்சைட் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஓகே.
முகநூல் பக்கங்கள் இருக்கின்றன.
ஓகே.
ஸோ அதன் மூலியமாக வந்து வாருங்க.
ம்.
இதில் வந்து நம்முடைய சகோதரி ஒருத்தர் வந்து கவிதை வாசிக்கிறாங்க இந்த நிகழ்ச்சியில.
சரி. ம்.
அதுக்கு நம்மளோட சகோதரர் ஒருத்தர் வந்து இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் அந்த பாடல் எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் மறைந்த இசை முரசு நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய பாடல் மூலமாக துவங்குவது ஒரு திராவிட மரபு என்று கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு அது ஒரு பழக்கம்.
ஆமாம் ஆமாம்.
மரபு என்பது என்ன, ஒரு பழக்கம் தானே.
கரெக்ட்.
அது தொடர் காலம் தொட்டு காலம் தொட்டு செய்வது என்பது மரபு.
ஆமாம் ஆமாம்.
அதன் அடிப்படையில் அந்த நிகழ்வில வந்து நம்முடைய சகோதரர் ஒருத்தர் வந்து இசை முரசினுடைய நாகூர் ஹனீஃபா அவருடைய பாடலையுமே வந்து பாடுகிறார்.
ம்.
அதே போல தமிழுக்கான தமிழ் வாழ்த்தையும் வந்து தமிழ் தாய் வாழ்த்தையும் அதில் வந்து இசைக்கிறோம்.
ஓகே.
இது மாதிரியான ஒரு கலந்து ஒரு ஒட்டுமொத்த ஒரு தமிழ் மரபை தான் நீங்கள் பார்க்க முடியும் இல்லையா? அதுல ஒரு பிரிவினை ஒன்றும் இருக்க முடியாது.
ம்.
என்ன இது ஒரு முயற்சியை வந்து யூடிஎம் என்ற இஸ்லாமிய ஒரு தமிழ் அமைப்பு செய்வதில் வந்து மிகப்பெரிய ஒரு பெரு மகிழ்ச்சி. எப்பொழுதும் வந்து அந்த தமிழ் வந்து இஸ்லாமியர்கள் அல்லாத தமிழ் மொழியும் கிடையாது, தமிழ் இனமும் கிடையாது. ஏன்னா நம்மள்ட்ட வந்து அவ்வளவு பெரிய ஆளுமைகள் இருந்தாங்க. நீதிபதி மு இஸ்மாயில் ராமாயணத்தை அவரை போன்று கற்று தெரிந்து விளக்கம் கொடுத்த ஒருத்தர் கிடையாது. மிகப்பெரிய இறை நம்பிக்கையாளர் இருந்தாங்க.
ம்.
மணவி முஸ்தபா அவர்கள், மறைந்த மணவி முஸ்தபா அவர்கள், கவிஞர் காமு ஷரீஃப் அவர்கள், மறைந்த கவியரசர் கவிக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய கவிஞர் மு மேத்தா அவர்கள், ஐயா பேராசிரியர் சொல்லின் செல்வர், சிலப்பதிகாரத்தை வந்து அப்படியே தனியாக அப்படியே கரைச்சி குடிச்சு ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு எழுத்துக்கும் பொருள் சொல்லக்கூடிய ஐயா வாணியம்பாடி திமு அப்துல் காதர் ஐயா அவர்கள், இப்படி இன்னும் ஏகப்பட்ட பேராசிரியர் தமிழ் பேரறிஞர்கள் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறாங்க.
ம். ம். கவிக்கோ அப்துல். ம்.
ஒரு அனைவரினுடைய துவாவாலும் பரக்கத்தாலும் இந்த நிகழ்ச்சியை நாம் ஒன்றிணைந்து நாங்கள் செய்கிறோம். உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய துவாக்களும் எங்களுக்கு நிச்சயமாக தேவை.
ஓகே. உங்களுடைய இந்த முயற்சி வெற்றி பெற தொடர்ந்து நாங்கள் பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய யூடியூப் சேனல் மூலியமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். உங்களுடைய முயற்சி வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவன் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமீன்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். நன்றி.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த, இந்த நேர்காணலை ஏற்பாடு செய்திருந்த யூனிவர்சல் தமிழ் மீடியாவினுடைய ஃபவுண்டர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அமான் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
சகோதரர்களுடைய பழைய நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நான் அந்த ஊடகத்தின் மூலமா பார்த்துருக்கிறேன். இவர் பேசக்கூடிய அந்த துணி, இவருடைய அந்த அந்த உடல் மொழி எல்லாமே வந்து சன் டிவியில வந்து இன்றைய உலகமும் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் ஒருத்தர் மூத்த சகோதரர் சாகுல் அமீதுன்னு ஒருத்தவங்க வந்து வருவாங்க. அவரை வந்து ஏதோ ஒரு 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 காரணத்தினால என்ன இவருடைய உடல் மொழி எனக்கு அவரை நினைவூட்டியது. அமெரிக்காவுக்கு வந்து இது மாதிரியான செயல்பாடுகளை வந்து முன்னெடுக்கிறது. பொதுத்தளத்துல மிகுந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்ணன் வந்து பொதுத்தளத்துல இலக்கியத்துல தமிழ் மொழியின் மேல மிகுந்த ஆர்வம் கொண்டவர். நீங்க பேசுனீங்கன்னா நிறைய தெரிய வரும். இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து இலக்கியம் சார்ந்த, நம்முடைய பண்பாடு சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த நிகழ்ச்சிகளை வந்து அண்ணன் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் வைத்து இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கு இறைவன் நிறைய பரக்கத் செய்வானாக. மேன்மேலும் நிறைய மக்களுக்கு உங்களுடைய ஊடக பணி சென்று செய்ய வேண்டும் என்று நானும் துவா செய்கிறேன். அல்லாஹ் நம்முடைய வேண்டுதலை ஏற்றுக்கொள்வானாக.
உங்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளட்டும்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.